Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக விஜயமங்கலத்தில் வந்திருக்கும் கருணாகரன் ஐயா அவர்கள் சில கருத்துக்களை வழங்க இருக்கிறார்கள். அவர்கள் அன்போடு.
எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. பெற்ற பொழுதினிலும் பெரிதும் உவப்பர் பெற்றது உற்றது உலகிற்கெனின். ஞாலமும் கருதினும் கைகூடும் இடத்தாற் காலம் கருதி செய்யின். அனைவருக்கும் வணக்கம். கவனிப்பிலும் கணிப்பிலும் தான் ஜோதிடம் இருக்குதுங்க. இந்த ஐயா கணிப்பிலையும் கவனத்திலையும் தான் பேசிட்டே இருக்கிறாரு அப்படின்னு எனக்கு தகவல் வருதுங்க. ஆகையினால தான் இதை தெரிவிக்கிறேனுங்க. ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிடர்களே, இன்னும் விற்பனர்களே, கவனிப்பிலும் கணிதத்திலும் தான் ஜோதிடமே இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஏதோ தோஷங்களை சொன்னாங்க. அந்த தோஷத்தினால இந்த மாதிரி வாழ்க்கையில் குறை இருக்கும்னு நல்லா சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த தோஷத்தையெல்லாம் தீர்க்கிறதுக்கு போய் வர்றதுக்கு நமக்கு பொழுது இல்லை, அங்கே போய் பரிகாரம் பண்ணுறதுக்கு பணம் இல்லை, இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அப்படின்னா இவங்க அந்த சம்பந்தப்பட்ட கிரகங்களின் ஜெபித்தால் தியானித்தாலே போதும், பரிகாரம் செய்ய இயலவில்லையே என்று கவலைப்பட வேண்டியதில்லை, வருத்தப்பட வேண்டியதில்லை. சரியான பலனை அவர்கள் அடைவார்கள். இப்போ எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி விருட்சங்கள் அப்படிங்கிறத வச்சு தெரிவிக்கிறேனுங்க. இப்போ அசுவனி நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் எட்டி மரம், பரணிக்கு நெல்லி மரம், கிருத்திகைக்கு அத்தி மரம், ரோகிணி நாவல் மரம். இந்த மரம் மரம்னு சொல்கிற கொஞ்சம் நேரமாகுது, அதனால அந்த பேரை மட்டும் சொல்லிடுறேனுங்க. மிருகசீரிசம் கருங்காலி, திருவாதிரை செங்காலி, புனர்பூசம் மூங்கில், பூசம் அரசு, ஆயில்யம் புன்னை, மகம் ஆலம், பூரம் பலா, உத்திரம் அலரி, அஸ்தம் ஆத்தி, சித்திரை வில்வம், சுவாதி மருதம், விசாகம் விழா, அனுசம் மகிழம், கேட்டை பராய், மூலம் மரா, பூராடம் வஞ்சி, திருவோணம் எருக்கு, உத்திராடம் பலாசு, அவிட்டம் வன்னி, சதயம் கடம்பு, பூரட்டாதி தேமா, உத்தரட்டாதி வேம்பு, ரேவதி இலுப்பை. இந்த மரங்கள் உங்க பக்கத்தால இருந்ததுன்னா இதுல எல்லா மரங்களுமே கூட இருக்கணுங்கிறது இல்லைங்க. இதுல சொல்லப்பட்ட மரங்கள் இருந்தா அதுக்கு மாட்டுச்சாணி உரம் போட்டு தண்ணி ஊத்துனா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அநேகமான தோஷங்கள் அகன்றுவிடும். இன்னும் இந்த மரங்களை ஒரு கோயில்லையெல்லாம் பெரியவங்க வந்து ஒரே இடத்துல இருக்கும்படியாகலாம் வைத்திருப்பார்கள். அதில் இந்த மரங்களை வீட்டில் வளர்க்கக்கூடாது, இந்த மரங்களை வீட்டில் வச்சிருக்க கூடாதுன்னு கூட பெரியவர்கள் தெரிவித்திருப்பார்கள். இந்த மரங்கள் எல்லாம் அந்த கோயில் வனத்தில் இருக்கும். அப்போ இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்களுக்கு மாட்டுச்சாணி உரம் போட்டு தண்ணி ஊற்றுனா அதுவும் சிறப்பாக செய்கிறது. எப்போ செய்யணும்னா அமாவாசை, பௌர்ணமி, ஆயிலிய நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம், பிறந்த கிழமையில செஞ்சா சிறப்பான பலனை பெறலாமுங்க. இப்போ வர்க்கோத்தமம் அப்படின்னு இங்க ஜோதிட பலன் தீர்மானிக்கிறதுல ஒரு பங்கு இருக்குதுங்க. இந்த வர்க்கோத்தமம் அப்படிங்கிறது எல்லா நட்சத்திர பாதத்திலையும் ஒரே அளவில் வர்க்கோத்தமமா அப்படின்னா அது இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா மிதுன ராசியில புனர்பூசம் மூணு அப்படிங்கிறது வர்க்கோத்தமமே இல்லைங்க. இதுக்கு ஆதாரம் வெளியே கடிக்கிற பார்த்தீங்களா பிளக்ஸு, அந்த சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த வர்க்கோத்தமம் அப்படிங்கிற சதவீதத்தை நான் தெரிவிக்கிறேனுங்க. அசுவினி ஒன்னாம் பாதத்தில் கிரகமோ லக்னமோ இருந்தா அது நூறு சதவீதம் வர்க்கோத்தமம். ஏன்னா அசுவினி ஒன்னாம் பாதமும் மேசத்தில் தான் இருக்கும். இதே நவாம்சத்தில் எடுத்துட்டாலும் அசுவினி ஒன்னாம் பாதம் அந்த மேசராசியில் தான் இருக்கும். இப்படித்தான் அந்த வர்க்கோத்தமத்தை தீர்மானிக்கணும். இதுலேயுமே அந்த பாதத்தில் ஆறாயிரம் விகலையின் நிறைவில ஆறாயிரத்தி ஒன்னாவது விகலையின் துவக்கத்தில் லக்னமோ கிரகமோ இருந்தா தான் நூறு சதவீதம் வர்க்கோத்தமம். இப்படியெல்லாம் கணிதம் இருக்குதுங்க. இதையெல்லாம் நாம கவனிக்காம பலனை தீர்மானிச்சா சரியான பலனை பொதுமக்களுக்கு தெரிவிக்க இயலாதுங்க. அடுத்து ரோகிணி ரெண்டாம் பாதம் ரிஷபத்தில் நாற்பது சதவீதம் வர்க்கோத்தமம். புனர்பூசம் நாலாம் பாதம் கடகத்தில் அறுபது சதவீத வர்க்கோத்தமம். பூரம் ஒன்னாம் பாதம் சிம்மத்தில் எண்பது சதவீதம் வர்க்கோத்தமம். சித்திரை இரண்டாம் பாதம் கன்னியில் இருபது சதம் வர்க்கோத்தமம். சித்திரை மூணாம் பாதம் துலாத்தில் இருபது சதம் வர்க்கோத்தமம். அனுஷம் நாலாம் பாதம் விருச்சிகத்தில் எண்பது சதம் வர்க்கோத்தமம். உத்தராடம் ஒன்னாம் பாதம் தனுஷில் அறுபது சதம் வர்க்கோத்தமம்.
சதயம் மூணாம் பாதம் கும்பத்தில் நாற்பது சதம் வர்க்கோத்தமம். ரேவதி நாலாம் பாதம் மீனத்தில் நூறு சதம் வர்க்கோத்தமம். புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுனத்தில் வர்க்கோத்தமம் இல்லை அப்படின்னு இங்க எழுதியே வச்சுக்கிறனுங்க. இப்ப நம்மளை ஆதாரம் காமிங்கன்னு சொன்னாலே என்னால் காட்ட இயலும். சரிங்க, இன்னைக்கு இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரிவுகளில் அஷ்டவர்க்கம் அப்படின்னு ஒன்று. இதை இன்னைக்கு பேசுறவங்க பெரும்பாலும் இல்லைங்க, அதை பற்றி கருத்து தெரிவிக்கிறதுல. ஏன்னா அந்த அஷ்டவர்க்க பரல் இருக்கிற சமாச்சாரத்தை வச்சு அங்கே பலனை தெரிவிச்சாங்கன்னா அது ஒத்து வர்றதில்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு லக்னத்துக்கு சுபர் அசுபர், பாவர் அவயோகர், இப்படி எல்லா கிரகங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாம மாரக பாவகங்கள் அதிபதிகள், பாதக பாவக அதிபதி, இப்படி எல்லாம் இருக்கிறாங்க. ஆறு எட்டு பன்னெண்டு இப்படி எல்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த லக்ன சுபர் லக்ன யோகர் இவங்க அந்த ஜாதகத்துல பரல் குறிப்பிட்ட பாவகத்துக்கு குறிப்பிட்டாங்கன்னா அதுல அவங்களுடைய பரல்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததுன்னா அந்த பாவகம் அவங்களுக்கு சாதகமாக செயல்படும். இதே அசுபர் அவயோகி ஆறு எட்டு பன்னெண்டு குடையவர் இன்னும் தோஷங்களுக்கு சொந்தக்காரரான கிரகங்கள் எல்லாம் அங்க பரல் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பாவகத்தின் பலன் அவங்களுக்கு பாதகமாகத்தான் செயல்படுங்க. இதுல இருக்குதுங்க சமாச்சாரம். அப்போ இந்த அஷ்டவர்க்க பரல்களை சுபகிரகங்கள் கொடுத்துருக்குதா பாவகிரகங்கள் கொடுத்துருக்குறா அப்படிங்கிறது எல்லாம் பார்த்தீங்களா நான் அமைச்சிருக்கிறேன். அந்தந்த கிரகங்களுடைய நேரத்திலேயே இந்த சக்கரத்துல புள்ளி வைக்கணும். அப்போ அந்த புள்ளி அந்த ஜாதகருக்கு நல்லது செய்யும்னா அது பார்த்தீங்களா கீழே கொடுத்துருப்பேன், மும்முனா பிரிச்சிருப்பேன். அதுல முதல்ல இருக்கிற பகுதி நன்மை செய்யக்கூடிய பகுதி, நடுவில் இருக்கக்கூடிய பகுதி சமமான பகுதி, மூணாவதாக இருக்கக்கூடிய பகுதி தீமையை செய்யக்கூடிய பகுதி. இப்படி அந்த கிரகங்கள் போடுகிற பரல்களை இப்படி நாம முதல்ல பிரிச்சுக்கணும். அப்புறம்தான் அந்த பாவக ரீதியா அஷ்டவர்க்க பலனுடைய பலனை தீர்மானிச்சா கணிசமாக ஒத்துமருங்க. இது என்னுடைய அனுபவம். இதுல இந்த அஷ்டவர்க்க கணிதத்துல ஏகாதிபத்தியம், திரிகோண சோதனை, ராசி குணாகரம், கிரக குணாகரம் இப்படி எல்லாம் போறாங்க. இருந்தாலுமே அதுல சரியான பலனை அவங்கனால தெரிவிக்க இயலறது இல்லைங்க.
அப்போ ஏதோ ஒரு கோணத்துல, அதாவது கிரகங்களுடைய அமைப்பு ஜாதகத்துல, தசாபுத்தி அந்தரத்தினுடைய செயல்பாடு அந்த ஜாதகருக்கு, கோச்சார காரக கிரகங்களுடைய காரகம் சம்பந்தமான சமாச்சாரங்கள் அந்த ஜாதகருக்கு, இந்த அஷ்டவர்க்க சம்பந்தமான சமாச்சாரங்கள் அந்த ஜாதகருக்கு, இப்படி ஏதோ ஒரு வகையில சரியா இருந்ததுன்னா மற்றதெல்லாம் அநேகமா சரியா இருக்குமுங்க. ஆகையினால அதுல எப்படி இருக்குது இதுல எப்படி இருக்குதுன்னு அலப்பாயோனுங்கிறது இல்லை, அலையோனுங்கிறதும் இல்லை. ஆகையினால இந்த இன்னைக்கு வினாவிற்கு உலகளவில் இருக்கக்கூடிய இந்த அஷ்டவர்க்க பலனை நாம சரியா தீர்மானிச்சா ஒரு ஜாதகத்தில் சரியான பலனை தெரிவிக்க இயலும் என்பதை உறுதியாக தெரிவிக்கிறேன். இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு நாளைக்குமே சூரிய உதயம், சூரியன் உச்சி அடைகிறது, சூரியன் மறைகிறது, இது எல்லாமே அந்த மணி நிமிடம் நொடியில வித்தியாசம் இருக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். வருஷத்துல ஒன்று ரெண்டு நாளைக்கு தான் ஒரே மாதிரி இருக்கும். இது யாருமே மறிக்க முடியாது. அப்போ இதுல வந்து இன்னைக்கு இந்த கரூர்ல சூரிய உதயம் அப்படின்னா அது இத்தனை மணி இத்தனை நிமிஷம் இத்தனை நொடியில தான் அப்படின்னா இதே அளவு அடுத்த சேலத்தில் இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நொடி நிமிடம் மாறிடும். இதே மாதிரி தான் கிரீன் வீச்சில் சூரிய உதயம் ஆகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது நம்ம பாரத நிலைமணி ஐந்து முப்பதுல இருந்து அந்த பன்னெண்டு மணி வரைக்கும், அதாவது அஞ்சு முப்பதை கூட்டினோம்னா என்ன வருதோ அதுதான் கிரீன் வீச்சில் சூரிய உதயமாகக்கூடிய நேரமாக இருக்கும். அப்போ இந்த கிரீன் வீச்சை வச்சுதான் உலகளவில் இந்த ஜோதிடத்தில் வரக்கூடிய ஒரு கிரக இருப்பை முதல்ல கொண்டு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த கிரீன் வீச்சிலேயே சூரிய உதயம் எப்போ, உச்சி எப்போ, மறைவு எப்போங்கிறத தமிழர்களால் தெரிவிக்க இயலும். ஆகவே வாய்ப்புக்கு நல்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நன்றிங்க, வணக்கங்க. என்னுடைய விவரம் விஜயமங்கலம் கருணாகரன், எண்பத்தி எட்டு எழுபது ஐம்பத்தி மூணு பத்து எண்பத்தி மூணு. நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க. விஷயம் ஏகப்பட்டது உள்ளது, வெளிச்சத்திற்கு வர முடியவில்லை, ஏனோ என்று தெரியவில்லை. அவரை உண்மையாக அங்கீகரித்து நிறைய விஷயங்களை கொடுத்துருந்தா இன்னும் அவர் நல்லா பளபளன்னு வந்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது ஆண்டவன் கட்டளை, நம்ம கையில் இல்லை.